போட்டிருந்தாங்க. அது மூலியமாக தான் எனக்கு எல்லாமே தெரிஞ்சது. மேம் அந்த நம்பர் எடுத்து மேம் காண்டாக்ட் பண்ணி கேட்டேன். மேம் டீட்டெயில்ஸ் எல்லாமே சொன்னாங்க. ஃபஸ்ட்டு நானுமே ஃபேக் அப்படின்னு தான் நினச்சேன். ஏன்னா ஃபஸ்ட்டு வந்து ma'am cash on delivery product இருக்குமா அப்படின்னு எல்லாமே நானும் கேட்டேன். இல்லை மேம், நீங்கள் நம்பி கொடுங்க, இவ்வளோ பேர் சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ரூஃப் எல்லாமே எனக்கு சென்ட் பண்ணாங்க மேம். அதுக்கப்புறம் நானும் ஃபஸ்ட் மந்த் அமௌண்ட் சென்ட் பண்ணி ப்ராடக்ட் எல்லாமே வாங்கினேன். ரொம்ப சூப்பராக இருந்தது. அது மட்டும் இல்லை, சேத்து மேம் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. ரொம்ப ஒரு எப்படின்னு தெரில, ரொம்ப ஒரு கான்ஃபிடென்ட் வந்தது. நம்ம வந்து முன்னேறிடலாம், நம்மளால் வந்து பணம் கட்டி படிக்கக்கூடிய சூழ்நிலை இல்லை, நம்ம இதில் படித்தா முன்னேறிடலாம் அப்படின்னு செகண்ட் மந்த்லேருந்து நார்மலாகவே ரொம்ப ஒரு சூப்பராக போனது. எல்லா மேமும் சப்போர்ட் பண்ணாங்க. தென் மார்னிங் வந்து meditation class, Sabari sir, Moni sir இவங்க எல்லாமே சூப்பராக சொல்லி கொடுத்தாங்க. அந்த கிளாஸ் அட்டன் பண்ணி நம்ம மைண்டில் உள்ள எல்லாமே ஒரு ரீஃப்ரெஷ்ஷாக இருந்தது. மார்னிங் கிளாஸ் வந்து ரொம்ப ஒரு ஹாப்பியாக இருந்தது. ட்ரீம்ஸ் பற்றி சொல்லணுன்னா, நான் இந்த நிலா பிரைடல் அகாடமிக்கு வந்து இந்த மேம் எல்லாரோட சப்போர்ட்னால நான் வெளியில் கொஞ்சம் கொஞ்சம் ஏர்னிங்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். எங்கள் அம்மாவுக்கு கம்மல் எல்லாமே சின்ன சின்ன ட்ரீம்ஸ் எல்லாமே கம்ப்ளீட் ஆனது. நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கையில தான் இந்த கோர்ஸ் வந்து ஜாயின் பண்ணேன். கோர்ஸ் வந்து எண்டிங் வரும்போது பாப்பா பிறந்துட்டாங்க. இப்போ 2 மந்த் ஆகுது. வேறு என்ன சொல்லன்னு தெரியல. Thank you Nila bridal academy. Thank you so much.